நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும்னு குழப்பத்துல இருக்கீங்களா? தினமும் காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஒரு புக்கை படிச்சா வாழ்க்கை மாறும் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஜப்பான் மக்களுக்கு நீண்ட ஆயுளும் அமைதியான வாழ்க்கையும் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றது தான் இந்த புக்கு. வேற எதுவும் இல்ல, இக்கிகைங்கிற புக்கு தான். Ikigai அப்படின்னா நம்ம வாழ்க்கையின் நோக்கம், பர்பஸ் ஆஃப் லைஃப். நம்ம எந்த வேலையை செய்ய ஆர்வமா இருக்கோம், எதுல நமக்கு திறமை இருக்கு, எதை இந்த உலகம் எதிர்பார்க்குது, எதுல நம்ம சம்பாதிக்க முடியும், இந்த நாலும் மீட் ஆகுற ஸ்பாட் தான் Ikigai. இந்த புக்கு படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கைய டிசைன் பண்ணுங்க. சிம்பிளான எழுத்துக்களும் டீப் நாலேஜும் இருக்கிற ஒரு டெட்லி காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா இந்த புக் படிச்சு பாருங்க. லைஃப்கே கேம் சேஞ்சரா இருக்கிற இந்த புக்கை படிச்சிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.